அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு பெருமையும் திருப்தியும் வந்து குதூகூலப்படுத்தும். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை சொல்கிறேன். பெருமையும் திருப்தியும் வந்து குதூகூலப்படுத்தும். யாருக்கு இந்த அறிவுறுத்தல், இந்த தலைப்பு பொருந்தும் அப்படின்னா மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கு பொருந்துங்க. ஏன்னா மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கு முழு சுபரான இரண்டு ஒன்பது கூடிய அந்த செவ்வாய் உச்ச வீட்டில், அதுவும் பதினோராம் இடத்தில் பயணிக்கிறார். அதுலேயும் குறிப்பாக ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தன்னுடைய சுயசாரத்தில், that is அவிட்ட நட்சத்திரத்திலேயே, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே அவர் பயணிப்பது பெரிய அளவுக்கு தன லாபங்களையும் திருப்தியையும் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் பதினோராம் இடத்துல இருப்பார். அதற்கப்புறம் பன்னிரெண்டாம் இடம் வந்துடுவார். அதனால் பெரிய அளவு லாபம் கிடைக்கும். அதன் மூலம் பெரிய அளவு திருப்தி வரும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப நல்ல திருப்தியாக செலவு பண்ணுவீங்க. நியாயமான செலவுகள், ஒரு செய்ய வேண்டிய செலவுகள், சுப செலவுகள், இப்படிலாம் பண்ணுறது, ஒரு மரியாதைக்கு உரிய செலவுகள், ஒரு தான தர்மங்கள் கொடுக்கறது, அப்படி பண்ணுறது, அதிலெல்லாம் ஒரு திருப்தி கிடைக்கும் இல்லையா? அது கிடைக்குங்க. பதினாறு மூணுக்கு அப்புறம் அவர் பன்னிரெண்டாம் இடத்துலையும் தன்னுடைய சுய சாரத்தில் பயணிக்கிறப்ப பெரிய அளவு தன வருவாய் உங்களுக்கு இருக்கும், வரும். வந்ததை அழகாக மற்றவங்களுக்கு ஒரு அந்த பூர்வ பாக்கியத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிற மாதிரி செலவுகள், தான தர்மங்கள் பண்ணுவீங்க. அது சூப்பராக இருக்கும். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆறு கூடிய அந்த சூரியனும் பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்திருப்பது நல்லது. ஆனால் அவர் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் உங்கள் லக்னத்திலேயே வந்து உட்கார்றார், லக்னம் அண்ட் ராசிலேயே. ஆனால் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதால ஓவர் ஃபயராக இருப்பீங்க. அது கொஞ்சம் நெகட்டிவ். அண்டு லக்னத்திலேயே ராகு இருக்கிறது, ஏழில் கேது இருக்கிறது, இதுவும் ஒரு சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த ராகு, கேது, சூரியன் இந்த மூணு பேரும் இவங்க மாத்திரமல்ல, இந்த புதனும் அங்கே இருப்பார். புதன் ஆக்சுவலாக உங்களுக்கு நீச்ச வீடாக, உங்கள் வீடு தான் நீச்ச வீடு, அங்கே வந்து நீச்ச கதியில் அவர் இருப்பார். புதன் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ரா உங்கள் ராசி லக்னத்துக்குள்ளே வந்துடுறார். ஸோ அப்போ அந்த நீச்ச கதியில் பயணிக்கிறப்ப அவர் உங்களுக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்கிறதால பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராது. அவர் நீச்சமாக இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. ஆனால் சூரியன் லக்னத்தில் இருக்கிறது, அதுவும் ஆறாம் இடத்ததிபதியாக இருந்துட்டு இருக்கிறது, பேர் கிடைக்கணும் புகழ் கிடைக்கணும்னு பெரிய அளவுக்கு ஓடிக்கிட்டு லாபத்திற்காக திருப்திக்காக ஓடி உடம்பை கெடுத்துக்கிற மாதிரி இந்த சூரியன் பண்ணுவார். ஏன்னா அவன் ஆறாம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறது உடம்பை கெடுக்கும், ஓவர் ஹீட் ஆகும். சூரியனோட கூடவே ராகுவும் இணைந்திருப்பது ஒரு சனியை போன்ற ஒரு வேலை பார்ப்பார். மற்றவங்க சூழல், புதிய மனிதர்கள் வழியாக, வேற்று மதத்தினர் வழியாலாம் ஒரு நெருக்கடிகள், வேறு வழி இல்லைன்னு செஞ்சாகணும், ஒரு இனம் புரியாத ஒரு பயம், குழப்பம் மற்றவங்களை நினச்சி. ஏன்னா ஏழில் உள்ள கேதுவும் அந்த குழப்பத்தை ஏற்படுத்துவார். மற்றவங்க சூழலை புரிஞ்சிக்க முடியாதபடி லைட்டாக இருந்தாலும் இந்த இரண்டு ஒன்பது கூடிய அந்த செவ்வாய் தன்னுடைய சுயசாரத்தில் அந்த உச்ச வீட்லேயும் பதினோராம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடம் வந்தால் கூட மிக சிறப்பாக லாபமும் திருப்தியும் கொடுப்பார். அவன் இரண்டு ஒன்பது கூடையவங்கிறதால பெருமை அண்டு திருப்தி கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒன்பது கூடையவன் பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப பெருமைனாக்க நீங்கள் அந்த தான தர்மம் ஒரு திருப்தியான செலவு பண்ணுவீங்கலாம் சொன்ன பாருங்க. இந்த அந்த தன்மையால் உங்களுக்கு பெருமை, மரியாதை, ஒரு கர்வமாக இருப்பீங்க. அதெல்லாம் நடக்கும். இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாக இருக்குது. ஆனால் பதினோராம் இடத்ததிபதி பன்னெண்டில் இருக்கிறது, that is விரயச்சனியாக இருப்பது, கொஞ்சம் செலவு செய்கிறதுல கொஞ்சம் கவனம் தேவை. இதில் வேற செவ்வாய் வேறாங்க இரண்டாம் இடத்ததிபதியாக வந்து பன்னிரெண்டில் இருக்கிறது. திருப்திக்காக கண்மூடித்தனமான செலவு செலவு ரொம்ப பெருமை பீத்துறதுக்காக ஓவராக செலவு பண்ணுறதுங்கன்னு பண்ணிங்கன்னா வம்பு. அதில் கொஞ்சம் விழிப்புணர்வு வச்சுக்கும். ஏன்னா செலவு பண்ணிடுவீங்க, அதன் மூலம் பெருமை கிடச்சிரும், திருப்தியும் கிடச்சிரும். பின்னாடி பணம் இல்லாதப்போ வருந்துற மாதிரி ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டோமான்னு அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி ஆகிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த செவ்வாய் சுயசாரத்தில் பயணித்து பதினோராம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்தில் பயணிக்கிறப்ப அப்படி ஒரு பரம திருப்தியும் அந்த பெருமையும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால தான் இந்த ஒரு ஸ்பெஷல் அந்த சீசனல் வீடியோ மாதிரி இது கொடுக்குறேன் உங்களுக்கு. பெருமையும் திருப்தியும் வந்து குதூகலப்படுத்தும்னு. அப்போ அந்த குதூகலப்படுத்துகிறப்ப அந்த குரு பகவான்கிறதால தன்னையே இழக்கிற மாதிரி இப்போ உலகியல் வாழ்க்கையில் உள்ளவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும். தனக்கு தன்னை சார்ந்தவர்களுக்கு ஒரு நிறைவு பண்ண பிறகு தான் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கொடுக்கலாம், அப்படி வச்சுக்கணும். ஒரு ஆன்மீக ரீதியாக போகிறவங்க, டோட்டலாக ஒரு ஞானி ரிஷிகள் போல் பிஹேவ் பண்ணுறவங்களுக்கு தான் தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம்னு. அதாவது தன்னை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, அவங்கள விட்டு சாப்பிட சொல்லிட்டு மீதி இருக்கிறது, மிச்சம் இருக்கிறது அதை தான் தனக்கு வச்சுக்குவாங்க. அவங்க கொடுத்தாக்க இல்லைன்னா இருக்கிறத சாப்பிட்டுட்டு இல்லை தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தன்மை வரும். நீங்கள் அந்த இடத்துல கவனம் தேவை. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் உங்களுக்கு வலுக்குது. ஆரம்பத்தில் சூரியனும் இருக்கார். பதினஞ்சாம் தேதி அன்று லக்னத்துக்குள்ளேயே வரார். அவர் ஆறாம் இடத்ததிபதிங்கிறதால ஓவராக செலவை பண்ணிவிட்டு மனவேதனை, குழப்பம், அந்த புழுங்கிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் வரப்போ உடம்பு பாதிக்கப்படும். ஏன்னா கூடவே ராகுவும் அங்கே இருக்கார், கவனமாக இருக்கணும். உங்களுக்கு மூணு எட்டு கூடைய அந்த சுக்கிரனும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு எட்டு மூணு இருபத்தி நாலு அன்றே வந்துடுறார். ஸோ அப்போ அவங்க முயற்சி வழியாகவும் கூட்டாளிகள் வழியாகவும் ஒரு விரயங்கள் இதெல்லாம் வரும். இருந்தாலும் ஒரு திருப்தி வரும். என்னமோ சொல்லுவீங்கல்ல, ஒரு சில பேர் கீழே விழுந்தாலும் எனக்கு மீசையில் மண் ஓட்டலை அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அது மாதிரி நீங்கள் ஓவராக செலவு பண்ணாலும் ஒரு திருப்திங்க, நல்லபடியாக செஞ்சோம், ஒரு ஆள் குறை சொல்லலைல்ல, சிறப்பாக தானே பெருமையாக தானே பேசிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். இருந்தாலும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் வெறும் பெருமையும் திருப்தியும் வந்து குதூகலப்படுத்துங்கிறது குதூகலப்படுத்தும்னு சொல்லியிருக்கிறதால தன்னிலை மறந்து ஓவராக செலவு பண்ணுறதெல்லாம் யோசிச்சு செய்யணும். ஏன்னா அவர் இரண்டாம் இடத்ததிபதியாக போய் பன்னெண்டில் இருக்கிறப்போ டோட்டலாக காலி பண்ணிடுவீங்க. எதிர்காலத்தை பற்றியோ மற்றவங்க ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்களை, உங்களை சார்ந்து இருப்பவங்களை பற்றி கவலைப்படாமல் பேசிடுவீங்க, செஞ்சிருவீங்க. உங்களுக்கு ஒரு மரியாதை திருப்தி கிடைச்சா போதும்னு செஞ்சிருவீங்க. அது மற்றவங்களுக்கு பிரச்சனை வரும். கொஞ்சம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். அண்டு புதன் நீச்சமாகிறது பெரிய ப்ளஸ்ஸுங்க. மற்றவங்க இப்படி நீங்கள் செஞ்சால் கூட மற்றவங்களை வழியாக பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதகங்கள் பிரச்சனை வராது. அவங்க கம்முன்னு இருப்பாங்க. ஆமாம், இவரை யாராவது ரெண்டு பேர் புகழ்ந்துட்டாக்க மரியாதை கொடுத்துட்டா அப்படியே இளிச்சவாய் ஆயிடுவார், அப்படியே எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடுவார், அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி புழுங்குற மாதிரி வரும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ பேர் கிடைக்கணும், நேம் ஃபேமுக்காகவே ஒவ்வொரா நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒன்று பத்து கூடையுமே இரண்டில் இருக்கிறப்ப பொருள் அர்த்தம் சார்ந்து பல வேலை பண்ணுவீங்க. அது சேமிக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இந்த பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்து பெருமை திருப்திக்காக கொடுத்து டோட்டலாக காலி பண்ணீங்கன்னா இப்போ குதூகலமாக இருக்கும், மற்றவங்க மதிக்கிறாங்க, அப்படி ஒரு திருப்திடா, ஒரு ஆள் குறை சொல்லலை, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமில்ல, அப்படி இப்படிங்கிற அந்த ஒரு தன்மை இருக்கும். இந்த குருவுக்கு அது பிடிக்கும். மற்றவங்க மதிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா அப்படியே தன்னையே இழப்பார். அந்த கர்வம் இருக்கும், இந்த செருக்கு, ஞான செருக்கு இருக்கும். இப்போ நீங்கள் பொருளை கொடுத்து அதை அடையிற மாதிரி உங்களுக்கு அந்த இது வரும். ஏன்னா மீன லக்னம் அண்ட் மீன ராசியில் உள்ள நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம் ஒரு பாதம் தான் இருக்குது, சனியோட நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம் தான் இருக்குது. அதனால் பெரிய அளவுக்கு நீங்கள் பெருமையாக இப்போ இது பண்ணி காட்டியும் பின்னாடி வருந்துவீங்க, பொருளை ஓவராக செலவு பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு. ஏன்னா குருவுக்கு அந்த கூட்டணியில் உள்ள நட்சத்திரம் அங்கே இல்லை. சனியோட நட்சத்திரம் இருக்கிறப்ப ஃபீல் பண்ணுவீங்க, ஓவராக தான் பண்ணிட்டோமோன்னு அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி ஆகும்னு சொன்னேன்ல, அதை ஞாபகம் வச்சுக்கணும். பெருமையும் திருப்தியும் வர்றப்ப கண்மூடித்தனமாக அப்படியே எடுத்துக்கோங்க, நோ ப்ராப்ளம் அப்படி இப்படின்னு அப்படி கொடுத்துவிட்டு பின்னாடி வருந்துவீங்க. சனியோட நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா, அல்லது ரேவதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா பின்னாடி நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க, எப்படி எடுத்துகிட்டு போனாங்க, அது சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், எப்படி பண்ணியிருப்பேன், டோட்டலாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க, காலி பண்ணிட்டாங்கன்னு பின்னாடி வருந்துற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். இதே குருவோட நட்சத்திரத்தில் பூரட்டாதியில் இருக்கிறவங்க அவங்க இயல்பே அப்படி தான், அப்படியே கொடுத்து விட்ருவாங்க, அது அவ்வளோதான் இருக்கிறது தான் அப்படின்னு ஒரு வித்தியாசமான ஆட்களாக இருப்பாங்க. குருன்னாக்கா அப்படி ஒரு தியாகியாக இருக்கும். பட் உத்திரட்டாதி ரேவதியில் உலகியல் ரீதியாக ஓவரா, குருன்னாக்கா ஒரு ஆன்மீக ரீதியாக ஆன்ம சாதனைகள், ஒரு ஞானம் ரிலேட்டடாக பிஹேவியர் இருக்கும். லௌகீக ரீதியாக லிமிட்டடாக தான் அவங்க ஆக்டிவேட் ஆவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த இந்த இதை எதுக்கு இந்த அறிவுறுத்தல் ஸ்பெஷலாக கொடுத்துருக்கேன்னா, பெரிய அளவுக்கு பெருமை வருது, திருப்தி கிடைக்குதுன்னு அந்த குதூகலத்தில் பொருளை ஓவராக இழந்துடாதீங்க அப்படிங்கிறதும், அதை பெருமை திருப்தியில் என்ஜாய் பண்ணுங்க நிதானத்தோட. அதுக்கு ஜப தியானம் கண்டிப்பாக பண்ணணும். Astro Mind therapy அன்புள்ளங்களை, அப்போ தான் சமநிலையில் இருப்பீங்க. ஒவ்வொரு குதூகலத்தில் தன்னை இழந்துட மாட்டீங்க. மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னாலும் in addition to that ten to ten to fifteen minutes உங்களுக்கு பிடிச்ச அந்த இஷ்ட தெய்வம் இல்லை இல்லை மூச்சை கவனிக்கிறது அப்படி நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது, பேசாமல் சும்மா உட்காருங்க. உங்களை நீங்கள் மறக்கணும். அப்போ தான் அந்த அந்த பவர் வரும், இந்த மிராக்கள் இருக்கும். அதை செய்கிறப்ப தான் அந்த ஒரு ஒரு சமநிலை வரும். நீ நான் இருக்கிறப்ப தானே கூத்தாடுறது இருக்கும், குதூகலப்படுறது இருக்கும். அது இல்லாமல் அமைதியாக செயல்பட முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருண் Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.